இலையவே வலிச்சு எடுத்தாச்சுங்க. அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் செம வெயில். அதுபோக வந்து நம்ம சுஜினை பார்க்க வந்த இடத்துல அவன் வந்து திருப்பரப்பு குளிக்க கூப்பிட்டு வந்தான். நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, குளிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஹெட் மசாஜ் பண்ணுறதுக்காண்டி போயிட்டுருக்கோம். ஆயில் மசாஜ் அவங்க வந்து சூப்பராக பண்ணி கொடுப்பாங்களாம். அவங்கள இடம் என்னது, ட்ரீம்ஸ் வில்லியம்ஸ் கேரளா ஆயுர்வேதிக். இப்போ ஹாய் சொல்ல, இன்னும் ஹாய் சொல்ல, ஹாய். ஆரம்பத்துக்கானோ
ஓடிட்டார்.
ஓடிட்டார். அவர் கடையை பார்த்தோன்னா, பெட்டி கடையை பார்த்தோன்னு உள்ளே பூந்துட்டார். ஓகே, நம்ம உள்ளே போய் கொஞ்சம் மசாஜை வந்து பண்ணுவோம் ஜாலியாக. ஆனால் திருப்பரப்புக்குள்ளே எனக்கு இவ்வளோத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னு தெரியாதுங்க. இதான் ஃபஸ்ட் டைம் என்ன பார்த்தேன். இது என்னென்ன சூடு பண்ணுறீங்க?
காயத்ரி மேனன் அண்ணா.
அப்படியா? ஆ, ஆயுர்வேதியா?
ஆயுர்வேதிக், கேரளா ஆயுர்வேதிக்.
ஆ, கேரளா ஆயுர்வேதிக். உள்ளே வந்தோன்னே சட்டையெல்லாம் கழட்ட சொல்லிட்டாங்க. உள்ளே பாருங்க எப்படி இருக்குன்னு சட்டை அது. ஓ, எண்ணெய் எல்லாம் அடிக்கிறதுக்கு இது வந்து உட்டு.
வுட்டு.
ஆ, உட்டுலேயே தான் பண்ணி விட்டுருக்காங்க. இதுவும் இருக்குது ஃபுல் மசாஜ். ஆ, ஹீட்டிங். ஓகே, ஹீட்டாக. ம், ஆரம்பிக்க போகிறாங்க. நான் இது வரைக்கும் இந்த ஆயில் மசாஜ் பண்ணது கிடையாது, இதுதான் ஃபஸ்ட். ஐயோ அப்பா, நல்லா ஹீட்டாக இருக்கேண்ணா. சாமி கொடுக்குறாங்கண்ணா, செம்ம ஃபீலாக இருக்குது. என்னால் பேச முடியல, அந்த ஃபீலை அனுபவிக்க முடியல பேசினா. ஆனால் சூப்பராக இருக்குது அந்த ஃபீலு. அப்பா செம்மையாக இருக்குங்க அந்த சோ. நான் கடைசியாகவே நான் பேசுகிறேன். கொஞ்ச நேரம் சூப்பராக பண்ணிட்டாங்க, செம்மையாக இருக்குண்ணா, செம்ம ஃபீல். அண்ணனை பார்த்துக்கோங்க, நீங்கள் எப்போ திருப்பரப்பு ஃபால்ஸுக்கு வந்தாலும் இதே மாதிரி ஃபீல் பண்ணிட்டு போங்கண்ணா. அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே எங்கேயோ போயிட்டு வந்துட்டேண்ணா, நல்லா இருக்குண்ணா. தேங்க்ஸ்ண்ணா. அடுத்து யாரு?
Okay, welcome.
பண்றீங்களாண்ணே யாரும்?
ஆ, அதுக்கடுத்து ஆறுமுகம், எங்கள் அண்ணன், என் தங்கம், என் சிங்கம். உள்ள அங்கே வந்து நல்லா எண்ணெயை தேய்ச்சிட்டு குளு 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 குளுன்னு பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு. அவங்க தேய்ச்சி விடும்போது செம்ம ஃபீலாச்சு, சூப்பராக இருந்துச்சுங்க. உள்ளே வரையுமே சத்தம், தண்ணி சத்தம் எப்படி கேட்குன்னு மட்டும் பாருங்கள். நான் எல்லாருமே பண்ணிட்டாங்க, நாலு பேர், ஆறு மணி, சுஜின்னு, பாஸ்கர் எல்லாரும் பண்ணியாச்சு. உள்ளே தண்ணி விழும்போது எப்படி இருக்கும் பாருங்க, செம்மையாக இருக்குல்ல.
இங்கேருந்து வெளியே இருந்து வரும்போது தெரியவே தெரியாது. மேலே வந்து போட்டிங் பண்ண போட்டிங் போகலாம், அதுக்கு தனி பைசா இருக்குது மேலே. இது வந்து நம்ம வந்து கீழே தான் போகிறோம் போகல. தண்ணி நல்லா, நானும் தண்ணி விழுகாது கம்மியாக தான் விழுகுமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் தண்ணி ரொம்ப தான் விழுகுது. கண்டிப்பாக நீங்கள் திருப்பரப்பு வரணும்னு நினச்சிங்கன்னா இப்போ வரலாம். வந்து செம்ம ஜாலியாக செம்ம ஹாப்பியாக குளிக்கலாம். தண்ணி ஃபோர்ஸாக விழுகுது. இப்போ கூட்டமும் இல்லை, எங்களுக்கு லக்கு. அதுதான் பெரிய பெரிய ப்ளஸ். இன்னைக்கு கூட்டம் மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இடிச்சுக்கிட்டு நெ நெருக்கிக்கிட்டு குளிச்சுக்கிட்டே கிடக்கணும், கடுப்பாயிரும் கூட்டம் இருந்துச்சுன்னா. கூட்டம் இல்லாமல் ஃப்ரீயாக குளிச்சா தான் நல்லாயிருக்கும். ஒன்றா தண்ணி விழுகுன்னு பாருங்க. இதுக்கு முன்னாடி எங்கள் ஃபேமிலியோடு வந்து நான் குளிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து இப்போ பசங்களாம் நாங்கள் நாலு பேருமே வந்து குளிக்கோம். நம்மளுக்கு வந்து லாக்கருக்கு அங்கே இருக்குது, நம்ம லாக்கர்லாம் வைக்க. ஆ லாக்கர் வைக்கணுமாண்ணே? சுஜின் கார் சாவி வைக்கணும்ல. சுஜின் கார் சாவி
மவுண்டா இருக்கு.
ஓட்டதான் இருக்கா? அப்போ கார் சாவி லாக்கர் வச்சுட்டு வந்துரு. எது எது வைக்கணுமோ வச்சுட்டு வந்துரு. செம்மையாக இருக்குது தண்ணி, ஹாப்பியாக இருக்குது. நல்ல ஒரு குளியல் போட போகிறோம். சூப்பராக இருக்கு. என்னம்மா விழுகுது பாருங்க தண்ணி.
தூத்துக்குடி மீனவன் தானே?
ஆமாண்ணே, நல்லா இருக்கீங்களாண்ணே? அப்பா அம்மா தண்ணிங்க. ஓ என்னம்மா விழுது தண்ணி, நல்லா விழுதுல தண்ணி, சூப்பராக விழுது, நல்லா ஃபோர்ஸாக இருக்கு. என்ன அடி அடிக்க தெரியுமா, செம்மையா இருக்கு. நல்லா விழுது தண்ணி ஃபோர்ஸா. இங்க வந்து ஜென்ஸுக்கு தனியா, லேடிஸ் தனியா இருக்கு. லேடிஸ் அங்கிட்டு போய் குளிக்கலாம். அங்கிட்டு கூட்டம் இல்லாதனால அங்கேயும் குளிக்காங்க எல்லாருமே. சூப்பரா இருக்கு. அந்த எண்ணெய் தேய்ச்சதுக்கும் அதுக்கும் அப்பா என்ன தேய்ச்சது அதுக்கு வேற லெவல்ல இருக்குங்க குளிக்கிறது.
டிஷர்ட்லாம் செட்டே ஆகாது, டிஷர்ட்லாம் கழட்டி போட்டுருங்க. சூப்பராக இருக்கு, செம்மையான ஒரு குளியல், வேற லெவலில் குளிச்சுட்டு இருக்கோம் நாங்கள். நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. இந்த இடத்துல ஒரு வானவில் வட்டம் விழுந்துருக்கு பாருங்க, சூப்பராக தெரியுதா வானவில்? பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக விழுந்துருக்கு வானவில். வானவில் தெரியுதுயா நல்லாவே. நான் பேசுறது எப்படி கேட்க என்ன ஏதுன்னு தெரியாது. நீங்கள் திருப்பரப்பு குளிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டைம் வாங்குங்க. செம்ம ஃபோர்ஸாக தண்ணி விழுந்துருக்கு. நம்ம பாட்டில் எவ்வளோ நாளும் எவ்வளோ நேரம்னாலும் ஃப்ரீயாக ஜாலியாக குளிச்சுட்டே இருக்கலாம். இந்த வானவில் தான் சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பின்னாடி தெரியுதா எங்க நல்லாவே தெரியுது வானவில். ஹாய்ண்ணா, தேங்க்ண்ணா. அது எல்லாரும் எப்படி ஜாலியாக. ஓ சட்டை கழட்டாலும் நல்லா இருக்கு. போனையா அடிச்சு கோபுரம் அடிச்சு கீழே தள்ளுதுண்ணா, செமையா தள்ளுது கீழே. ரைட் எடுப்பா எடுப்பா ஆமாம்மா, எப்படினாலும் அழிஞ்சிடும். வேற கிட்ட திரும்பணும் நம்ம. செம்ம சூப்பரா இருக்கு. ஓகே ஓகே, பாருங்க, நீங்க வீட்டுல போய் பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குது. பாருங்க. ஐயோ, கூட்டம் இல்லாதனால ஜாலியாக குளிக்கிறாங்க. கூட்டம் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து குளிக்க கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும். கூட்டம் இல்லாதனால செம்ம ஜாலியாக குளிக்கலாம். சுஜின் என்ன அங்கே போயிட்ட? அப்பப்போ வருவியோ? ஐயோ, நாகர்கோயில் பக்கத்துலேயே இருக்கிறனால அப்பப்போ வந்துடுவான். இனிமேல் ஊருக்கு போகிறனால இனிமேல் வர முடியாதுல்ல. இன்னும் ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா கழிச்சு தான் வருவான். அதுக்காண்டி செம்ம ஜாலியாக வந்து குளிக்க வந்துட்டான் சுஜின். என்ன இது மேலே எப்படி தண்ணி விழுந்துட்டு இருக்குமா இருங்க. ஹைட்டு கம்மி தான், ஆனால் இருந்தாலும் இந்த இடத்துல நிற்கும் போது செம்ம ஃபோர்ஸாக விழுகுது தண்ணி, செம்மையாக விழுகுது. என்ன அடி அடிக்கு தெரியுமா? பாரு, பார்க்குற ஆர்வம் என்ன குளிக்க குளிச்சிருக்கேன். ஆறு மூலம் குளிஞ்சிட்டான் தலைங்களா. இறங்கலாம், இதுல நிக்க எவ்வளோ ஃபோர்ஸாக விழுந்துட்டு இருக்குன்னு பாருங்க தண்ணி. ஐயோ அப்பா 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 தண்ணிக்குள்ள முக்கி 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 எடுத்துட்டு இருப்பேன். ஐயோ சாரலை சாரலை நீ பெரிய பேச. நல்லா ரொம்ப நேரம் குளிச்சுட்டு அப்படியே வந்து மேலே வந்து நிற்கும். நல்லா இருக்குது குளிக்கிறதுக்கு, செம்மையான ஒரு பிளேஸாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் யாராச்சும் இங்கே பக்கத்தில் இருந்தாலும் எங்கேயாச்சும் குளிக்கணும் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கிட்டு வாங்க. ஆனால் சனி ஞாயிறு மட்டும் இங்கிட்டு வந்துடாதீங்க. சனி ஞாயிறு எப்பயுமே இங்கே வந்து செம்மையாக கூட்டமாக இருக்கும். அதனால ரொம்ப ரொம்ப கஷ்டம் சனி ஞாயிறு மட்டும். விழுந்துட்டாரா? வலிக்கு விழுந்துட்டாரா? ஏ முகம் வலி வலிக்கு விழுந்துட்டியாயா? இதுவும் இந்த சின்ன பிள்ளைங்க குளிக்கிறதுக்காண்டி இந்த இடம் வச்சுருந்தாங்க நினைக்கிறேன். வலிக்கிட்டு போறியா? ஐயோ வலிக்கிட்டா போற ஆர்வம் நல்லா இருக்கு. இங்கே வந்து சின்ன பிள்ளைங்க குளிக்கிறதுக்கு டீப் வச்சுருப்பாங்க. டீப் வந்து பத்து ரூபாயோ இருபது ரூபாயோன்னு தெரில எனக்கு. நான் என் பொண்ணை கூப்பிட்டு வரும்போது அது இந்த டீப்பில் வச்சு தான் இங்கே வந்து குளிப்பாட்டணும். ஒன்றுமே இல்லை, இங்கேருந்து தண்ணி வருது. இந்த தண்ணி நேராக இந்த இடத்துக்கு வருது. இந்த இடத்துலேருந்து அப்படி ரிட்டன் அங்கிட்டு கழிஞ்சு போகுது. அவ்வளோதான். இந்த இடத்துல தண்ணி வந்து தேங்கி நிற்காது. சின்ன பிள்ளைங்களுக்கு குளிக்கிறதுக்கு ஏற்ற ஒரு இடம். அதுக்கப்புறம் சின்ன பிள்ளைங்க விளாட்றதுக்கு அங்கிட்டு வந்து சறுக்கு இருக்குது, எல்லாமே இருக்குது, ஊஞ்சல் எல்லாமே இருக்குது. ஃபுட்டெல்லாம் சாப்பிட்ணும்னா நம்ம மேலே போய் சாப்பிட்டுக்கிற வேண்டியதான். இல்லைன்னா பக்கத்தில் போய் ஏதாச்சும் ஒரு நல்ல கடையில் சாப்பிட்றோம் அப்படின்னு. ஹாய்ண்ணா, ஒரு அண்ணா ஹாய் கட்டுறாங்க. ஹாய், தேங்க்ஸ்ண்ணா. செம்மையாக விழுந்துட்டு இருக்கு தண்ணி. குற்றாலத்துலலாம் இப்போ தண்ணி விழுகுதா இல்லையா அப்படின்னு தெரில. ஆனால் இங்கே நல்லா வந்துட்டு இருக்கு தண்ணி. நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது சின்ன பிள்ளைங்களா ஒரு டூருன்னு வந்திருப்போம்ல, மொதல் மொதல் ஒரு டூருண்டு. அந்த டூருன்னு வந்த இடம் திருப்பர ஃபால்ஸு தான். அந்த ஃபோட்டோ எல்லாமே இன்ன வரைக்கும் என்கிட்ட கிடக்குது. திருப்பர ஃபால்ஸில் எத்தனை நாங்கள் ஃபிஃப்த்தோ ஃபோர்த்தோ படிக்கும்போது எங்களை வந்து ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வந்தாங்க. இங்கே தான் நாங்கள் இந்த செட்டாக இருந்தோம். நான் பாஸ்கர், சுஜின், அவனா சுஜின்லாம் இங்கிலீஷ் மீடியம், நாங்கள் தமிழ் மீடியத்தில் படித்தோம். ரெண்டு பேருக்கும் ஒரே செட்டாக தான் கூப்பிட்டு வந்தாங்க. குளிச்ச இடம் இந்த இடம் தான். நல்லாவே எனக்கு ஞாபகம் இருக்குது. நான் குளிச்சுட்டு அப்படியே இதுலேருந்து எல்லோரும் மொத்தம் ஃபோட்டோலாம் எடுத்தோம். என்ன சூடாக இருக்கா? எவனாச்சும் மேலே ஒன்று கடிச்சு போறான். சூடா இருக்காமே. சுஜின் சூடாக இருக்கேல? சுஜின் சூடாக இருக்கு. இல்ல இல்ல அப்படியா? சரி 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 விடு, சூடாக தான் இருக்கப்போ. அவனுக்கு தெரியாது, நான் சின்ன பையன்.
வந்தோம், செம்மையாக ஒரு குளியல் குளிச்சோங்க. ரொம்ப நேரம் மணிக்கணக்கில் குளிச்சுட்டு அப்படியே வந்தாச்சு. நம்மளை ரிசீவ் பண்ணுறதுக்கு அண்ணனும் வந்துட்டாங்க. அவங்க மசாஜ் பண்ணின கையோடு இங்கே வந்துட்டாங்க. சூப்பர். ஆனால் செமையாக இருந்துச்சு மசாஜ். ஹெட் மசாஜ் வேறு லெவலில் இருந்துச்சு.
தேங்க்ஸ்ண்ணா தேங்க்ஸ்ண்ணா தேங்க்ஸ்ண்ணா.
நான் இது வரைக்கும் அப்படி பண்ணதில்லை. நான் ஆயில் பாடி மசாஜ் எல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் ஹெட் மசாஜ் இதுதான் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன்.
ஓகேண்ணா ஓகே
ஆமாம், சூப்பராக இருந்துச்சு, ஒர்த்தாக இருந்துச்சு.
thanks.
ஆமாம், நீங்கள் யாராச்சும் திருப்பரப்பு வந்தீங்கன்னா அண்ணனோட நம்பர் கீழே கொடுக்க, நான் நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டு அண்ணனை புக் பண்ணி நீங்கள் வந்து மசாஜ் பண்ணுங்கள். இவங்க வந்து அந்த மசாஜுக்குன்னு தனியாக படிச்சிருக்காங்க. சூப்பர்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா ரொம்ப. எங்களுக்கு வந்து நாங்கள் மணிக்கணக்காக குளிச்சுட்டு ரொம்ப நேரம் ஆகிட்டுங்க. நாங்கள் எப்போ வந்தோம் மணியை பார்த்தாலும் தெரியும், மணி பன்னெண்டரை ஆகிட்டு. நாங்கள் மேக்ஸிமம் ஒரு பதினோரு மணி போல் வந்திருப்போம் நினைக்கிறேன். பத்தரையோ பதினோரு மணிக்கு வந்தோம். நல்லா குளியல் குளிச்சோம், நல்ல கூட்டமாக இருந்துச்சு. இப்போ பாருங்க, இப்போ அப்பையில விட இப்போ வந்து கூட்டம் வந்து அதிகமாகவே ஆகிட்டுங்க. ரொம்ப கூட்டம் குளிச்சுட்டு இருக்காங்க. ஓகேவா? இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, கோயிலில் வந்து சாப்பிட போகிறோம். அங்கே போய் என்ன சாப்பிட, எந்த கோயிலுக்கு போகிறோமோ சாப்பிட?
Thirparappu Siva temple.
Thirparappu Siva temple.
ஆமாம் ஆமாம்.
Okay okay. அங்கே வந்து எங்கேருந்து சாப்பிட, ஏதோ தேவஸ்தானம்னு சொன்னீங்களே சாப்பிடும்.
ஆ ஆ தேவசம் போர்டு என்ன இங்கே நூறு பேருக்கு சாப்பாடு போடுறாங்க.
ஓ, நூறு பேருக்கு சாப்பாடு போடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
Okay okay. அதில் நாங்களும் ஒரு ஆளாக போய் சாப்பிட போகிறோம். ஓகேவா? வாங்க போய் பார்க்கலாம். எல்லாரும் செம்ம ஜாலியாக குடும்பத்தோடு இப்படி ஒரு இடத்துக்கு வந்து நம்ம வந்து குளிச்சுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி போயிட்டே இருக்கணுங்க. அதுதாங்க நல்லா ஹாப்பியாகவே இருக்கும். எவ்வளோ பேர் எப்படி குளிச்சிருக்காங்கன்னு பாருங்க. செம்மையா சூப்பராக இருக்கு இடம்.
எனக்கு பிடிச்ச அரிசி வந்து எல்லாரும் அமைதியாக சாப்பிட்டுருக்காங்க. இது வந்து சாம்பார் நல்லா கட்டியாக ஊற்றிருக்காங்க சாம்பார். எவ்வளோ பேர் சாப்பிட்ருக்காங்க பாருங்க. அமைதியாக இருக்க இடம். சூப்பர் க்யூட்டாக. சாப்பாடு வந்து கேரளாவில் உள்ள அரிசி சாப்பாடு தான் இது. இனிமேல் நம்மளை கூட்டு கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா கூட்டம் சாப்பிட வேண்டிய கொண்டு வந்தாங்க. சாப்பாடு சூப்பராக இருக்கு. கூட்டம் வைக்கிறாங்க. ஓ, அவியல் இது. குழம்பு சாம்பார் செமையாக இருக்குது. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. இது வந்து தக்காளி தொக்கு. குழம்பு சூப்பராக இருக்குங்க. ஓ, சாப்பாடு சூப்பர், செம்ம டேஸ்ட்டா. வெஜ்ஜு தான், கோயிலேருந்து போடுற சாப்பாடு தான் இது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எல்லோரும் அமைதியாக இருக்கிறனால நான் அமைதியாக பேசிகிட்டு இருக்கேன். வாய்ஸ் எப்படி கேட்க என்னன்னு தெரில எனக்கு. இந்த காய்கறிலாம் ரொம்ப போட்டு வச்சுருக்காங்களா? இந்த காய்கறி அவியல் எடுத்து சாப்பிடுவோம் ஃபஸ்ட்டு. அது சுட சுட இருக்குங்க அவியல்லாம், செம்ம சூடாக இருக்குது.
ம் அதான் திருப்பூர் செட்டில் ஆயிடலாம் போல், அப்படி இருக்குது சாப்பாடோட டேஸ்ட்டு. தக்காளி தொக்கு. ம் வாவ், ஆ சூப்பர். நல்ல ஒரு நல்ல ஒரு சாப்பாடுங்க. எனக்கு இந்த அரிசி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நாங்கள் சின்ன வயசில் சாப்பிட்ட அரிசி இந்த அரிசி. இப்போ எங்கள் வீட்டிலலாம் வைக்க மாட்டேங்காருனாலாம், ஆனால் எனக்கு பிடிக்கும். ம் ஆ ரசம் ஆ ரசம் கொஞ்சம் கொஞ்சம். வாவ், ரசம் எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணிடணும், விட்டுறக்கூடாதுல்ல. நல்லா மிளகு தட்டி தூக்கி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நல்ல காட்டமாக இருக்கு மிளகு. சோறு கொஞ்சம் வாங்கிடுவோம். அடுத்த ரவுண்டு வருது சோறு. ஃப்ரீயாக கொடுத்தாலும் இந்த சாப்பாடு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஒர்த்தான சாப்பாடு. கொஞ்சம் ம் ஆ போதும் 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 ஆ போதும். நன்றி. எவ்வளோ பேர் அமைதியாக உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. இன்னமும் இங்கேயும் உட்காந்து யாருனாலும் சாப்பிட்லாம். ஆ மோர் கிடைக்கும்.
பார்த்து கொரோனா
மோர் மோர்
அங்கே
ரசம். மோர் அண்ணா கொஞ்சம் மோர். ஆ நன்றி அண்ணா. மோர் நல்லா குளு குளுன்னு ஊற்றியாச்சு. சூப்பரான மோர்.
தாழ பக்கெட்
ம் வேணாம் வேணாம். மோருக்கும் தக்காளி தொக்குக்கும் செம்மையான டேஸ்ட்டு. ம் ம்
வேணாம்.
எல்லோரும் சாப்பிட்டுட்டு அப்படியே எல்லோரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இலையை வந்து நம்ம தான் வெளியே எடுத்து போட்டுக்கணும்.
ஒரு வழியாக சாப்பிட்டு ஃபுல்லாகவே முடிச்சிட்டேன். இலையவே வலிச்சு எடுத்தாச்சுங்க. அப்படி ஒரு சூப்பரான ஒரு சாப்பாடு கோயிலேருந்து ஓட்டுறதுங்க. இது வந்து கல் தூண், என்னென்னா
கல்மண்டபம்.
கல் மண்டபம், கோயிலோட கல் மண்டபம் தான் இருக்குது பாருங்க. அதுக்கு கீழே அப்படியே தண்ணிக்குள்ளே இறக்குற மீனை பாருங்க எப்படி ஒரு கிடக்குங்க. இந்த வெள்ளை தண்ணி தான் அப்படியே வந்து நம்ம குளிக்கிறதுக்கு கீழே போயிட்டு இருக்குங்க. சூப்பராக செம்மையாக இருக்குது பிளேஸு. ஃபோட்டோ ஷூட்டுக்கெலாம் வேறு லெவலில் இருக்கும் இந்த இடம். நாங்கள் கோயிலேருந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்படியே இப்போ வந்து நம்ம வந்து காருக்கு போக போகிறோம். நானும் அண்ணனும் தான் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு சாப்பாடு. உண்மைக்கும் சொல்கிறேன், சூப்பரான ஒரு சாப்பாடுங்க. நான் அந்த இலையை வந்து வலிச்சு எடுத்துருக்கும் போதே தெரியும் எந்த அளவு டேஸ்ட்டாக இருந்துச்சுட்டு. சூப்பரான டேஸ்ட். இந்த கோயிலை பாருங்களேன், எல்லாமே கல்லில் தான் செஞ்சுருக்காங்க. அப்படியே கீழேருந்து மேலே முடியே கல்லாலேயே செஞ்சுருக்காங்க. இப்போல்லாம் யாருமே இப்போல்லாம் செய்ய முடியாதுங்க, அந்தளவு ஒர்த்தாக செஞ்சுருக்காங்க. நல்லா செமையாக ஒரு குளியலை போட்டுட்டு நல்லா ஒரு சாப்பாடை சாப்பிட்டுட்டு இப்போ வந்து நாங்கள் எல்லோரும் கிளம்ப போகிறோம். ஓகேவா? இந்த வீட்டை பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குண்டு. ஓ, எல்லாம் மரக்கட்டையிலேயே தான் செஞ்சு வச்சுருக்காங்க இந்த இதெல்லாம். அந்த காலத்தில் உள்ள வீடுங்க. செமையாக இருக்குது வீடு, சூப்பருங்க. வாங்க போவோம். இங்கே தான் நம்ம கார் நிப்பாட்டியிருக்கோம். நம்ம வந்து இப்போ வந்து கிளம்ப போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம தூத்துக்குடி மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் அண்ணனையும் வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஓகே, நன்றி, வணக்கம், பாய்.